அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். சிலோன் தௌஹீத் ஜமாத்தினுடைய தாய்கள் தர்பியா இன்றைய தினம் ஜமாத்தினுடைய தலைமையகத்திலே நடத்துவதற்கு ஏற்பாடு செஞ்சு குறிப்பிட்ட சில நாட்களுக்குள் அறிவித்தலை தகவலை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய அனைத்து ஜமாத்தினுடைய தாய்க்களையும் அன்போடு வரவேற்பதற்குள் இந்த தாய்க்கள் தர்பியாவுடைய முழுக்க முழுக்க நோக்கம் என்னவென்று சொன்னால், எங்கள் எல்லாருக்கும் தெரியும், நாங்கெல்லாம் இந்த தௌவா களத்தை, இந்த மார்க்க பிரச்சாரத்தை கையில் எடுத்து பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறோம். நாம் எவ்வளவுதான் பிரச்சாரத்தை கையில் எடுத்து செய்து கொண்டிருந்தாலும் இந்த சமூகத்தில் இந்த ஏகத்துவ பிரச்சாரம் சென்று அடையுது என்று நாம் நினைத்தால் உண்மையிலே ஏகத்துவ பிரச்சாரம் சென்றடையக்கூடிய அந்த வீதம் வேகம் போதாமல் இருக்கிறது.
ஏனென்றால் இந்த மார்க்கம் சரியான முறையில மக்கள், பொதுமக்கள் விளங்குவாங்கன்னு சொன்னா, இன்றைக்கு இந்த சமூகத்துல நாங்க பார்க்கக்கூடிய சில விஷயங்கள், மார்க்கத்துக்கு முரணான சில அனாச்சாரமான தகவல்களை அன்றன்றைக்கு பார்த்து கொண்டே இருக்கிறோம். இளைஞர்களை கொண்டா போதை பாவினையிலையும் வேறு வேறு களியாட்டங்களிலும் இளைஞர்கள் போய்கொண்டிருக்கிறாங்க. யுவதிகள் எடுத்துக்கொண்டாங்கன்னா அவங்களும் டிக்டாக் அதை என்று முஸ்லிம் பெண்களை சொல்றது, முஸ்லிம் யுவதிகள் அப்படி ஒரு சைட்ல போய்த்து கொண்டிருக்கிறாங்க. பெற்றோர்களுடைய நிலைமையை எடுத்துக்கொண்டா பெற்றோர்கள் நான் எங்களோட பொறுப்பு என்னன்னு தெரியாத அளவுக்கு பெற்றோர்களுடைய வாழ்க்கை இருக்குது. அதுல ஒரு கட்டமாக சொல்லலாம், நேற்று நடந்த சம்பவம் மாவனல்ல பகுதின்னு நினைக்கிறேன். ஒரு நாலாம் ஆண்டு படிக்கிறேன்னு சொன்னா ஒரு எட்டு வயது ஒன்பது வயது ஒரு புள்ள தூக்கு போட என்னன்னு தெரியாத வயசு, தூக்கு போட்டு கொண்டு உயிரை மாய்த்து கொள்ளுதுன்னு சொன்னா பெற்றோர்களோட கவனம் ஈர்ப்பு, பெற்றோர்கள் இருக்க பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பொறுப்பு மார்க்கப்பட்டு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நாம் எல்லாரும் சிந்திக்கணும். அப்ப எந்த அளவுக்கு நாங்க தாவா பண்றோமோ அந்த தாவாவை இன்னொரு படி மேல போய் தாவா செய்யக்கூடிய ஒரு தேவை பொறுப்பு நாங்க எல்லாருமே சுமந்திருக்கிறோம். அப்பதான் இந்த சமூகத்துல இந்த ஏகத்துவ கொள்கையை கொண்டு போய் சேர்க்கலாம். இந்த தாய்க்கள் தர்பியா வந்து நாங்க சென்ற வருடம் நடத்துறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தோம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நாங்கள் பொதுக்குழு நடத்தும் போது, சென்ற வருடம் பொதுக்குழு நட நடத்தும் போது பொதுக்குழுக்கு முதல் நாள் தாய்க்கள் தர்பியா வைத்து அடுத்த நாள் பொதுக்குழு நடத்துவோம் என்று எல்லா தாய்க்களுக்கும் நான் தனிப்பட்ட ரீதியிலெல்லாம் பேசினேன். அப்போ அந்த ரெண்டு நாள் தாய்க்கள் தர்பியாவும் வைத்து பொதுக்குழுக்கும் கலந்து கொள்ளக்கூடிய அந்த ரெண்டு நாள் ஒதுக்கிட்டு வார வேலை பழு காரணங்களாக அந்த தாய்க்கள் தர்பியா பிற்போடப்பட்டுச்சு. அதுக்கு பின்னால் ஒவ்வொரு காரணங்களால் வந்து நடத்த முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கு தாய்க்கள் தர்பியாவை வந்து நாங்கள் நடத்த ஏற்பாடு செஞ்சுக்கிறேன்னு சொன்னால், உண்மையிலே இந்த இடத்துல இருக்கக்கூடிய தாய்க்கள் எடுத்து பார்த்தா ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு வேலை பளுவோட, ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு வயதெல்லையில, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவத்தோட இருக்கக்கூடியவங்க. எங்களுக்கிட்ட எல்லாம் பெரிய பட்டம் எடுத்த உலமாக்கள் தாய்க்கள் பெரிய அளவுக்கு இல்லாவிட்டாலும் இருக்கிறாங்க, தாய்க்கள் இருக்கிறாங்க, உலமாக்கள் இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் தாலா தெரிவு செய்யறான் அவனுடைய மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு. அல்லாஹ் தாலா தெரிவு செய்வான் அவனோட மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கிறது. அதுல நாங்க நினைக்க கூடாது பட்டம் எடுத்தவர்கள் பின்னால் பல பல பட்டங்கள் எல்லாம் அப்படியே மாட்டாங்க. சேர்க்கணும், மார்க்க பிரச்சாரம் அல்லாஹ் தீர்மானம் செய்யறானோ அவங்க தான் நாங்க உட்கார்ந்து இருக்கிறோம். அப்ப நாங்க தீர்மானம் செய்யணும், அல்லாஹ் என்ன தேர்வு செஞ்சுட்டான், அல்லாஹ் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறான் அவனுடைய மார்க்கத்தை பிரச்சாரம் பண்றதுக்கு. அப்ப பொறுப்பு இதுல ஒவ்வொருத்தரும் வீரியமா செஞ்சோம். எப்ப செஞ்சோம்? சில வருடங்களுக்கு முன்னால, தாக்குதலுக்கு முன்னால என்று சொல்லலாம். வீரியம் செஞ்சோம். உலமாக்கள், அதாவது தாய்கள் ஜும்மா போயிட்டு வந்து சொல்லுவாங்க, என்ன ரிசானானா, என்ன தலைவர், ஏதோ ஒன்று சொல்லி ஜும்மாக்கு போனோம், இவ்வளவு தூரம் போறோம், ஜும்மாவை மட்டும் செய்து டிரான்ஸ்போர்ட்டையும் சாப்பாட்டையும் தந்து அனுப்பிடுறாங்க. ஒரு லேடிஸ் பையனை வைக்க சொன்னா வைக்கிறாங்கல்ல, ஒரு ஆண்களுக்கு பயானம் ஒன்று வைக்க சொன்னா வைக்கிறாங்கல்ல, இப்படி தாய்க்கள் குற்றச்சாட்டு வச்சாங்க. இப்ப எந்த அளவுக்கு மாறிட்டுன்னா கிளைகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, என்ன வார தாய்க்கள் சும்மா செஞ்சுட்டே போறாங்களே, இது ஒரு பயானம் ஒன்று வைக்கிறதுக்கு இப்படி செய்யக்கூடிய ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பேர் தான். என்று சொன்னா அந்த வீரியம் அப்படியே குறைஞ்சிட்டு தானே, தாய்க்கள்கிட்டையும் குறைஞ்சிட்டு, மர்க்கஸ்லையும் குறைஞ்சிட்டு. மர்க்கஸ்லையும் பாருங்க, தாவா செய்யக்கூடிய அந்த எண்ணம், வீரியம், அந்த காலத்தை செலவழிக்கக்கூடிய அந்த இதெல்லாம் இல்லாம போயிட்டு. அப்ப இதை மீண்டும் என்ன செய்யணும்? தாய்க்கள் நாங்க வளர்த்திருக்கணும். நாங்க போகக்கூடிய மர்க்கஸ்ல போகக்கூடிய கிளைகள்ல அவங்கள நாங்க பூஸ்ட் பண்ணணும். நான் வந்து இருக்கிறேன், நீங்க செய்யுங்க, என்ன வச்சு நீங்க பயன்படுத்துங்க அப்படின்னு தாய்க்கள் முன் வந்து இந்த தாவா களத்தை என்ன செய்யணும், எடுத்துட்டு போகக்கூடிய அவங்கள வந்து நாங்க பூஸ்ட் பண்ணணும். இப்போ உங்களையும் சிந்திச்சு பாருங்க, நடக்கக்கூடிய சில சம்பவங்களை எடுத்து பார்த்தா உண்மையிலே இஸ்லாமிய குடும்பங்கள்ல இஸ்லாம் இல்லைன்ற அளவுக்கு போயிடுச்சு. யாராலையும் வர முடியாது. இதுல கொள்கை பார்க்கக்கூடிய, இது தௌஹீத் குடும்பமா மற்ற வேற வேற கொள்கை குடும்பம் அப்படி இல்லை. எல்லா இடத்துலையும் பார்த்தாலும் மார்க்கம் ஜீரோவாக போன போகக்கூடிய நிலைமையை பார்க்கணும். அப்ப இந்த தௌவா களத்தை நாங்க கையில எடுக்கணும், எடுத்து இந்த பிரச்சாரத்தை பண்ணணும். எந்த ஊர்ல இல்லைன்னு சொல்லுங்க. முந்தைய ஒரு ஒரு காலம் இருந்துச்சு, இலங்கையில குறிப்பிட்ட ஊர்களை மட்டும் சொல்லலாம். இந்த ஊர்ல வந்து போதைப் பொருள், என்னென்ன போதைப் பொருள் இருக்கும், இது இந்த ஊர்ல தான் பாவினம் கூட, இந்த ஊர்ல தான் பாவினம், இப்படி சொல்லலாம். இப்ப இலங்கையில மூல முடுக்கு எங்க போனாலும் ஒட்டுமொத்த போதைப் பொருளும் எல்லா இடத்துலையும் இருக்கு. அதனால பிள்ளை திருடர்களாக மாறி இருக்கிறாங்க, சின்ன பிள்ளைகள் கொலைக்காரர்களாக மாறி இருக்கிறாங்க. பார்க்கிறோம் தானே, ஐம்பது ரூபா கொடுக்கலன்னு சொல்லி உம்மாட களத்தை வெட்டின செய்தியில பார்த்திருக்கிறோம். போதைப் பொருள் பாவிக்கிறதுக்கு வெறும் ஐம்பது ரூபா, வெறும் ஐம்பது ரூபா சல்லி கொடுக்கறதுக்கு உம்மா மறுத்த காரணத்தினால உம்மாட களத்தை வெட்டி கொலை செய்த சம்பவங்களை பார்க்கிறோம். அப்போ பெற்றோர்கள் குறித்து, அந்த தாயுடைய பெருமதி குறித்து இந்த இளைஞர் சமூகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. யுவதிகள் பதினேழு வயசு, பதினெட்டு வயசு, பத்தொன்பது வயசு வரை காட்டி கையில வச்சு நெருப்ப கையில வச்சுட்டு இருக்கிற மாதிரி உமா அப்பா சேர்ந்து பிள்ளை வளர்க்குறாங்க.
உறவு பின்னால் பெற்றோர்கள் தூக்கி வீசிட்டு குடும்பத்தை விட்டு போகக்கூடிய நிலைமையை பார்க்கணும். அப்ப அந்த யுவதி யுவதிகளுக்கு மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய, சமூகத்தில் இருக்கக்கூடிய தீமைகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஜமாத் தலைமை நிர்வாகம் எங்களுக்கும் எங்களோட தாவா பண்ற தாய்க்கள் உங்களுக்கும் இருக்கு. இப்ப இதெல்லாம் நாங்க என்ன செய்யணும்? கடந்த காலம் போச்சு, மீண்டும் அந்த ஆரம்பத்துல செஞ்ச மாதிரி வீரியமாக தாவா செய்யணும். தாவா செய்யும் போது இன்னொன்றையும் காலத்துல கொள்ளணும். ஆரம்பத்துல தாவா செஞ்சோமே, செய்யும் போது லேசா இப்ப தாவா செய்ய முடியாது. இந்த ஈஸ்டர் தாக்குறதுக்கு பின்னால தௌஹீத் என்ற பேருகிறே தாவா செய்ய முடியாத ஒரு நிலைமை எங்களோட சமூகமே ஏற்பாடு இருக்குது. எங்களோட சமூகம் இருக்குது, மாற்று கொள்கையில் இருக்கிறவங்க அந்த நடந்த சம்பவத்தோட கொள்கை ரீதியாக இருக்கலாம், அல்லது வேறு ரீதியில் எங்களுடைய தாவா முடக்கா இருக்கலாம். எங்களோட தாவா வீரமாக முன்னெடுக்க தடையாக இருப்பதற்கு எங்களோட முஸ்லிம் சமூகமே ஒரு காரணம். ஏன்னா அவங்க போட்டுக்கிற அந்த அவங்க சொல்ற தகவலின் மூலமாக பாதுகாப்பு துறையில் எப்படி ஒரு கண்ணோட்டம் இருக்குது. தௌஹீத் என்ற பெயரை வச்சா சரி, அடிப்படையில் தௌஹீத் என்ற கொள்கை இருக்குது. இந்த கொள்கை தர்கா வழிபாடு இருக்கா இல்லையா, மதுஹபை பின்பற்ற இயலுமா இயலாதா, அது ஒரு புறத்துல வைங்களேன். அப்படி எதிர்த்தா எப்படி எல்லாம் இப்ப எதிர்ப்பு நடக்குதுன்னு சொன்னா, தௌஹீத் ஜமாத் பேர்ல போதை ஒழிப்பு ஒரு பிரச்சாரம் செஞ்சாலும் உடனே தகவலை கொடுக்குறாங்க, இந்த ஜமாத்தால போதை ஒழிப்பு பிரச்சாரம் நடக்குது, அதை நிப்பாட்டுங்க. சீதனத்துக்கு எதிராக ஒரு ஒரு வரதட்சணைக்கு எதிராக ஒரு ப்ரோக்ராம் செஞ்சாலும் இந்த செய்யறான் நிப்பாட்டுங்க. இது எல்லாம் தாண்டி எந்த அளவுக்கு போயிட்டுண்டா ரத்த தானத்துக்கு கூட அனுமதி தராம போற அளவுக்கு எங்களுக்கு ஒரு நிலைமை வந்துச்சா இல்லையா ரத்த தானத்துக்கு? அப்ப இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வரும். இப்ப என்ன நடக்குது, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சி இதுகள் மாறும் போதும் சில சம்பவங்கள் இதை மாதிரி சில சம்பவங்கள் வரும். ஆனா எது வந்தாலும் எங்களோட தாவா இருக்குது, நாங்க ஒரு சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கிறோம். நாட்டுடைய சட்டத்துக்கு முரணாக நாங்க எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டோம். அந்த சட்டத்துக்கு உட்பட்டு எங்களோட தாவா களத்தை, எங்களோட தாவா பயணத்தை எப்படி அமைச்சு கொள்ளையிலுமோ அந்த தாவாவை கட்டாயமா எங்களோட சக்திக்கு உட்பட்டு செய்யணும். அந்த அடிப்படையில எங்களோட தாவாக்களை ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டமா, இப்ப ஒன்றுமே செய்யாம வெறும் ஜும்மாவோட இருந்துச்சு, அந்த வெறும் ஜும்மாவோட நின்ற எங்களோட தாவாவை குறிப்பிட்ட இப்ப ஜும்மாவோட சேர்த்து வாராந்த பெண்கள் பயான் நிகழ்ச்சி அல்லது மாதத்துக்கு ஒரு பெண்கள் பயான் நிகழ்ச்சி செய்யக்கூடிய கிளைகள் வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய சில கிளைகள் தான். அதை தவிர மற்ற எல்லா கிளைகளையும் எப்படின்னா ஜும்மா செஞ்சா போதும், ஏன்னா அது கட்டாய கடமை, ஜும்மா ஜும்மா செஞ்சா போதும் என்ற அளவுக்கு தான் இருக்கு. அப்படி இல்லாம தாய்க்களாக இருக்கக்கூடிய நாங்க கிளைகள் தாவா அவங்கள பூஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நாங்க மாறுவோம்.
அதை செய்யும் போது எங்களுக்குள்ள சில கேள்விகள், சில முரண்பாடுகள், சில பிரச்சனைகள் வரும். இப்படி தாய்க்களுக்கு இந்த தாவா காலத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகள் வந்தால் அதை தீர்த்து கொள்றதுக்கான என்ன வழி, எதிர்கால தாவா திட்டங்கள் தான் என்ன, இந்த தாவா செய்யும் போது உங்களுக்கு ஏதாவது இருக்கக்கூடிய சிக்கல்கள், இதெல்லாம் கலந்துரையாடுறதுக்கு தான் இந்த தாய்க்கள் தர்பியா வந்து ஏற்பாடு பண்ணிருக்குது. இன்னும் சில தாய்க்கள் இப்போ தொடர்ச்சியாக மூணு நாலு நாள் லீவ் வந்துச்சா இந்த போக்குவரத்து சிக்கல் எல்லாம் இருக்குது. இப்போ நிறைய பேர் தூரத்துல இருந்து வாரவங்க அந்த டைம் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு இரவு வந்தவங்க, சுபோல வந்தவங்க இருக்கிறீங்க. மற்றவங்க அது வந்து ஒன்று இடையில வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த தாய்க்கள் வந்து சேர்ந்து கொள்வாங்க. அப்போ இந்த கலந்துரையாடல் இந்த தாய்கள் தர்பியாலே வந்து செயலாளர் சொல்லுவார், இன்னும் சில கருத்துகள் உங்கள்கிட்ட சில கருத்துகள் இருக்கு, இதெல்லாம் எடுத்து உள்வாங்கி அடுத்த கட்டங்கட தாவா பணி எப்படி நாங்கள் அமைச்சு கொள்றது என்றதை ஆலோசிக்கிறதுக்கு தான் வந்து நாங்கள் தாய்க்கள் தர்பியா வந்து செய்வோம். அந்த அடிப்படையில் இந்த தாய்க்கள் தர்பியாவை வந்து பல கட்டங்களாக செய்யறதுக்கு நாங்கள் தீர்மானிச்சிருக்கிறோம். அதனால தாய்க்கள் தர்பியா ஆரம்பிச்சு முடிவும் வர காட்டி இடையில லொகத்தை தொழுகைக்குரிய இடைவெளி, சாப்பாடு இதெல்லாம் இருக்குது. இந்த இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சு முடியும் வர காட்டி எல்லாருமே, அதாவது தூரம் வந்தவங்க இருப்பீங்க, உங்களோட அந்த பிரயாண வசதியோட சேர்த்து குறிப்பிட்ட ஒரு டைமுக்குள்ள முடிச்சிடுவோம். அந்த முடிக்கிறதுக்கும் எங்களோட அந்த டைம் சரியான முறையில் நேரத்தை நாங்கள் ஹேண்டில் பண்ணினா தான் முடிச்சுக்கலாம். அப்போ அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி ஆரம்பம் முதல் முடிவு வர காட்டி இருந்து இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக செய்யறதுக்கு உங்களோட ஒத்துழைப்பை தாங்க. உங்கள்கிட்ட மனசுல சில கருத்துகள் இருக்கும், எங்களோட தாவா காலத்தை வந்து நாங்கள் இப்படி இப்படி அமைச்சு கொண்டா இந்த தாய்க்கள் தர்பியாவை வந்து சிறப்பாக செய்யறதுக்கு உங்களோட முழு ஒத்துழைப்பை தரும்படி கேட்டுக்கொள்வதோடு இந்த தாய்க்கள் தர்பியாவை தொடர்ச்சியாக செய்வோம். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்த அடுத்த நிகழ்ச்சியாக இந்த தாய்க்கள் தர்பியாவுடைய நிகழ்ச்சியில் இரண்டாம் நிகழ்ச்சியாக தாயினுடைய ஜமாத்தினுடைய மூத்த தாய் சில்மி மௌலவி அவர்களுடைய ஒரு உரை இருக்கின்றது. வந்து அழைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له.
இஸ்லாமிய பிரச்சாரர்களே, உண்மையில் தாய்க்களுக்கு ஒரு தகவலை சொல்வதற்கு வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கு நன்றி செலுத்தியவனாக எனது தலைப்புக்குள் நான் நுழைகிறேன். அன்பார்ந்த இஸ்லாமிய தாய்க்களே, எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு குர்ஆனுக்கு முரண்படுகிற அந்த ஹதீசுகள் சம்பந்தமாக குறித்து பேசுமாறு பணிக்கப்பட்டிருக்கிறேன். இந்த தலைப்பு பேசுவதற்கான அடிப்படை நோக்கம், சமூகத்துக்கு மத்தியிலே எல்லாராலும் மிகப்பெரிய குற்றச்சாட்டாக முன்வைக்கிற அம்சம்தான் இந்த சிடிஜே சொல்லுகிற இந்த ஜமாத் இந்த நாட்டிலே வீரியமாக பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். வெறுமனே பிரச்சாரம் மாத்திரமில்லாமல் மாற்று மத சகோதரர்களுக்கு அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு எப்படியெல்லாம் பதில் சொல்லலாம் என்று ஒரு தகுதியான ஒரு ஜமாத்தாக இந்த ஜமாத் தான் இருக்கிறது என்றெல்லாம் பேசினாலும் கூட இந்த இந்த பிரச்சாரத்தை முடக்குவதற்கு, எங்களுடைய வீரியத்தை முடக்குவதற்கு அவன் கையாளுகிற மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி என்ன தெரியுமா? இவர்கள் வந்து ஹதீஸை மறுக்கிறார்கள், ஹதீஸை மறுக்கிற கூட்டம் என்று பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டு எங்களோட தவ்வாக்களை முடக்கி எங்களோட பிரச்சாரத்தை சோர்வு நிலைக்கு உள்ளாக்குவதற்கான சில வேலைகளை சலஃபி கூட்டம் முதல் பல ஜமாத்துகள் வந்து கையெடுத்திருக்கிறார்கள். உண்மையில் இவர்கள் மக்கள் மத்தியில இந்த பொய் பிரச்சாரத்தை கொண்டு செல்லுகிற பொழுது அந்த மக்களுக்கு தெளிவில்லாத ஒரு சமூகம், விவரமில்லாத சமூகம், ஹதீசுகளை மறுக்கிறார்கள். அப்ப இவர்கள் வந்து பிரச்சாரம் செய்வதற்கு தகுதியற்றவர்கள் என்ற ஒரு சிந்தனை போக்கை நாளாந்த ஜும்மா மேடைகளிலே பதிவிடுகிறார்கள். உங்களுக்கு சொல்வதாக இருந்தால், அண்மையில எனக்கு அனுராபுரத்தில் ஹதீஜா என்ற பள்ளி வாயிலில் ஜும்மா ஒன்று கிடைத்திருந்தது. அவர்கள் எனக்கு ஜும்மா தருவதற்கு என்ன காரணம்? ஒவ்வொரு மௌலியமாரும் வந்து இவங்க ஹதீஸ மறுக்கிறாங்க, ஹதீஸ மறுக்கிறாங்க என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்து கொண்டு போகிறார். அந்த மக்கள் என்ன முடிவெடுக்கிறாங்க என்றால், ஹதீஸ மறுக்கிறாங்க மறுக்கிறாங்க முட்டையா பேசிட்டு போறாங்க, இது என்ன, இதுக்கான விவரம் எங்களுக்கு தேவை. அது சம்பந்தப்பட்ட மௌலிமார்கள் கொண்டு இந்த ஜும்மா மேடை ஏற்ற வேண்டும் என்று பொதுமக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க எனக்கு ஒரு தலைப்பு கொடுக்கப்படுகிறது. ஜமாத்தோட அனுமதியோட நம்ம என்ன செஞ்சோம், அங்க முழுமையான பிரச்சாரத்தை அங்கு செய்தோம். எதிர்த்து யாரும் கேள்வி கேட்கல. அந்த மக்களை வந்து இது சரியா தான் இருக்கிறது, இது மாதிரி செய்திகளை எப்படி சொல்ல முடியும் என்று அந்த மக்களை உணர்கிற வகையில அங்கிருக்கிற ஒரு மதனிய வீட்டு அந்த விருந்துக்கு வாங்க, நைட்டு வந்து பேசுவோம் என்று சொல்லுகிற அளவுக்கு அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, வரவேற்றாங்கண்டா பொதுமக்களுக்கு சரியான தகவல் போய் சேரல என்ற அடிப்படையை நாங்கள் புரிந்து கொண்டோம். அதுல உண்மையில அந்த ஹதீஸையும் குர்ஆனையும் பேசித்தவனால பெரிய ஆயுதம். முதலாவது குர்ஆனை பொறுத்தவரை குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட முறை மாதிரி ஹதீஸ்கள் பாதுகாக்கப்படல. இப்ப நீங்க வந்து குர்ஆன் என்ன என்று கேட்டால் சூரத்து ஃபாத்திஹா முதல் சூரத்து நாஸ் வரைக்கும் சொல்லலாம். அதுல வந்து அந்த வந்து ஒருத்தர் மனப்பாடம் இட்டவரை போய் முழுமையா ஒப்புவீங்க, குர்ஆன் சம்பந்தப்பட்ட அவ்வளவு ஒப்புவீங்க. சாதாரண ஒரு ஹாஃபில் அவர் வந்து ஒப்புவித்து விடுவார். ஹதீஸை பொறுத்த வரைக்கும் அவர் ஒப்புவிக்க முடியாது. ஏன் முடியாது? காலத்துக்கு காலம் காலத்துக்கு காலம் ஆய்வு செய்கிற பொழுது இது பலவீனம், இது மௌதுவானது, இது முசலானது என்று ஆய்வு ரீதியாக இனங்காணப்பட்டு இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அந்த ஆய்வு உட்படுத்தப்படுகிற பொழுது அது பலவீனமாகிவிடும், நடைமுறைப்படுத்த முடியாத ஆகிவிடும். அப்ப இவ்வளவு ஹதீஸ், இது ஹதீஸ் என்று யாராவது வரையறை செய்ய முடியுமா? உலகத்தில் அறிஞர்களால் வரையறை செய்ய முடியுமா? வரையறை செய்ய முடியாது. வரையறை செய்ய முடியாத அளவுக்கு வந்து ஹதீஸ்களை எப்படி இனம் காணுவது, மௌலு எப்படி இனம் காணுவது, அந்த அடிப்படையில் நீங்க ரிசர்ச் பண்ணுங்க என்று தொகுப்பு. எனவே குர்ஆனை பொறுத்த அப்படி கிடையாது. குர்ஆன் இந்த வசனம் வந்து இது மௌலுவான வசனம், இதுக்கு அறிவிப்பாளர் கிடையாது, இது முன்கத்தியான வசனம் உலகத்தில் யாரும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எனவே குர்ஆன்ல வந்து எந்த பிரச்சனை கிடையாது. ஹதீஸை பொறுத்த அதுல வந்து ஏன் பிரச்சனை இருக்குன்னா குர்ஆன் மாதிரி ஹதீஸ் பாதுகாக்கப்படல. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன் சொல்லுகிறது போது ஃபீ சுதூரில் ஊதுல் அது பெருமக்கள் உள்ளங்களில் எல்லாம் பாதுகாக்கிறான். குர்ஆனையும் உலகமெல்லாம் சேர்ந்து குர்ஆனை எரித்தால் கூட ஹதீஸ்கள் ஒட்டுமொத்த ஹதீஸ் உள்ளங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா? அப்படிதான் பாதுகாக்கப்பட்டதா நினைக்கலாம். ஒரு வந்து ஹதீஸ் மனப்பாடம் ஆளுங்க வந்து நீங்க புகாரில் வர ஹதீஸ் அவ்வளவு நீங்க சொல்லிருக்கீங்க, திரும்பில வர ஹதீஸ் அவ்வளவு சொல்லிருக்கீங்க என்று சொல்லக்கூடிய ஒரு இருக்கிறாங்களா? சஹாபாக்கள் யாராவது இருந்தாங்களா? சஹாபாக்கள்